இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி வரை நாடு ஒன்று தசம் இரண்டு பில்லியன் முதல் ஒன்று தசம் மூன்று பில்லியன் டாலர் வரை இழக்கும் எனவும், அதன் காரணமாக நாடு மீண்டும் ஸ்திரமற்ற நிலைக்கு மாறுவதை யாராலும் தடுக்க முடியாது எனவும் வெளிநாட்டு அலுவல்கள் மற்றும் நீதி சிறைச்சாலை அலுவல்கள் அரசியல் அமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர் அலி சப்ரி எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது குறித்து மேலும் தெரிவிக்கையில், சர்வதேச நாணய நிதியத்துடன் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்துவது மிகவும் கடினமான செயல் மட்டுமின்றி அது வெற்றிகரமான செயலும் அல்ல. சர்வதேச நாணய நிதியத்துடனான பேச்சுவார்த்தை மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டால் எதிர்வரும் டிசம்பரில் சர்வதேச நாணய நிதியம் வழங்கவிருக்கும் அடுத்த தவணை மற்றும் உலக வங்கி மற்றும் ஆசிய அபிவிருத்தி வங்கி ஏடிபி வழங்கவுள்ள தவணைகளை இழக்க நேரிடும். இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி வரை நாடு ஒன்று தசம் இரண்டு பில்லியன் முதல் ஒன்று தசம் மூன்று பில்லியன் டாலர் வரை இந்நாடு இழக்கும் எனவும், அதன் காரணமாக நாடு மீண்டும் ஸ்திரமற்ற நிலைக்கு மாறுவதை யாராலும் தடுக்க முடியாது எனவும் தெரிவித்துள்ளார். இன்று பொருளாதார நெருக்கடியிலிருந்து மிக விரைவாக மீண்டு வருவதற்கு உலகுக்கே எடுத்துக்காட்டாக நாம் மாறியுள்ளோம். தற்போது பாகிஸ்தான், மாலைத்தீவு மற்றும் பங்களாதேஷ் போன்ற நாடுகள் தங்கள் பொருளாதாரத்தை மேம்படுத்துவது தொடர்பாக எங்களிடம் ஆலோசனைகளை எதிர்பார்க்கின்றனர். இந்த நாட்டை ஸ்திரப்படுத்துவதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே வழங்கிய தலைமைத்துவம் சர்வதேச ரீதியாக பாராட்டை பெற்றுள்ளது. எமது நாட்டை போன்று பொருளாதார நெருக்கடியை சந்தித்த Lebanon, Venezuela, Argentina, Zimbabwe, Greece ஆகிய ஐந்து நாடுகளில் கிரீஸ் மாத்திரமே பொருளாதார நெருக்கடியிலிருந்து இதுவரை மீண்டுள்ளது. ஆனால் பொருளாதார நெருக்கடியிலிருந்து கிரீஸ் மீண்டு வர பனிரெண்டு ஆண்டுகள் சென்றது. அதன்படி குறுகிய காலத்தில் பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்ட ஒரே நாடு இலங்கை ஆகும் என தெரிவித்துள்ளார்.